மூன்று வீடுகள் இழந்த குடும்பங்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் இன்று மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை கொடுத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு ஒன்றியத்துக்குட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் உள்ள ஸ்ரீராம் நகர் பகுதியில் 16 ஆண்டுகளாக குடும்பத்துடன் வசித்து வருகின்ற மூன்று குடும்பமும் இந்து மராட்டிய வகுப்பை சார்ந்தவர்கள். இவர்கள் தினமும் கூலி வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த வாரம் 4/10/2024 நாள் பிற்பகல் 1:30 மணி அளவில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் ராஜா என்பவரின் வீடு பூட்டிய நிலையில் அவருடைய மேல் பகுதியில் மின்கசிவு ஏற்பட்டு ராஜா அவர்களின் ஓலை வீடு மற்றும் அவர்களுடைய மூன்று வீடுகளும் சேர்ந்து முழுவதுமாக எரிந்துவிட்டது. வீட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை, கேஸ் அட்டை, மின்சார கட்டண அட்டை, படிப்பு சான்றிதழ், டிசி ஆகியவை முழுவதுமாக எரிந்து சாம்பலானது. அது மட்டுமில்லாமல் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் மற்றும் 2 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் முழுவதுமாக எரிந்துவிட்டது. இதனால் அவர்கள் மிகவும் மன உளைச்சல் அடைந்துள்ளார்கள். உடனடியாக அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த இழப்பை ஈடுகட்டும் வகையில் தமிழக அரசு உடனடியாக மூன்று குடும்பங்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும். தொடர்ந்து மூன்று வீடுகள் இழந்த நிலையில் உள்ளதால் அவர்களுக்கு உடனடியாக வீடு கட்ட ஏதுவாக நிவாரணம் தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் இதுவரை கடந்த 4 நாட்களாக புட்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் லோகமால் கண்ணதாசன் அவர்கள் உதவி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார்கள். இந்த மனுவை விசாரித்து உடனடியாக அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர்களுடைய வாழ்வாதாரம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் மூன்று வீடுகள் முழுவதுமாக எரிந்து விட்டதால் திக்கற்றவர்களாய் அனாதைகளாய் அவர்கள் இருக்கின்றார்கள் எனவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த மூன்று குடும்பங்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்றும் புட்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் லோகமால் கண்ணதாசன், வார்டு உறுப்பினர்கள் இன்று நடந்த மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை கொடுத்தனர். இது குறித்து தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்றும் இவர்களுக்கு வேண்டிய உபகரணங்கள் மற்றும் நிவாரணங்கள் உடனடியாக கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் ஊராட்சி மன்ற தலைவர் லோகமால் கண்ணதாசன் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்.